சரி இந்த மகாபாரதமானது வியாசரால் எழுதப்பட ஆரம்பிக்கிறது எப்படி எழுதுறா அப்படின்னா அவர் வந்து எழுதுறதுக்கு முதல்ல ஒரு ஆள் கண்டுபிடிக்கிறார் மகாபாரதம் இவ்வளோ பெரிய கிரந்தத்தை யார் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவர் என்ன பண்றாரு கணேசனை தியானம் பண்ணுற அங்கே விநாயகர் வந்து சேர்றார் ஸோ அங்கே வியாசர் சொல்றார் இந்த மாதிரி நான் ஒரு கிரந்தத்தை பண்ணலான்ட்டு இருக்கேன் நீ கொஞ்சம் எனக்கு எழுதி உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் சரி நான் எழுதுறேன் எங்க எழுத போறோம் மகாபாரதம் எழுத போகிறோம் சரி ஒத்துக்கிட்டே எங்க எழுத போறோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்லோகம் எழுதுறதுக்கு எத்தனை ஓலைச்சோடு தேவைப்படும் அத்தனை ஓலைச்சோடிக்கு அவங்க எங்கே போவாங்க அந்த ஓலைச்சோடியை வச்சோன்னா ஒரு வாரத்தில் அந்த ஓலைச்சோடி மக்கி போயிடும் ஏன்னா ஒரு ஓலைச்சுவடியில் மேக்சிமம் ஒரு நாலு ஸ்லோகம் எழுதலாம் ஸோ நாலு ஸ்லோகம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்லோகம் எழுதணும் அப்படின்னா எத்தனை ஓலைச்சோடு தேவைப்படும் அதை எப்படி வச்சிருக்க போகிறாங்க அது வைக்கிறது அந்த சாத்தியம் இல்லாத விஷயம் அதனால என்ன பண்ணாரா அந்த கணேசன் அங்கே இருக்கக்கூடிய மரம் அங்கே இருக்கக்கூடிய கல்லை என்ன பண்ணிட்டாரா செதுக்கி வச்சுட்டாரா சோ இன்னைக்கு போனோம் அப்படின்னா பத்ரிகாசிரம அப்படின்ற இடத்துக்கு ஹிமாலய ஹிமாலயமாளிக்கு போனோம் அப்படின்னா குஹா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு வியாசர் தங்கி இருந்து மகாபாரதம் எழுதின அந்த இடம் இன்னைக்கு இருக்கு அங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மகாபாரதம் எழுதப்பட்ட அந்த கற்கள்லாம் இன்னைக்கும் இருக்கு சோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க யாரு விநாயகரும் வியாசரும் பண்ணிக்கிட்டாங்க வியாசர் சொல்றாரு நீ ஃபாஸ்டா எழுதுவியா நான் ரொம்ப ஃபாஸ்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நடுவில் என்கிட்ட கேட்டேன் அப்படின்னா எனக்கு எனக்கு புரியாது மறுபடியும் சொல்ல மாட்டேன் நீ ஃபாஸ்ட்டாக எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் விநாயகர் சொல்கிறார் நான் எழுதுகிற ஃபாஸ்ட்டு மேலே சொல்ல முடியுமா நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எழுதுவேன் அந்த ஸ்பீடுக்கு என்ன பண்ணும் நீங்களும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஒரு கடத்தின நேடிச்சு விநாயகர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எழுத ஆரமிச்சிட்டார் வியாசாரலாம் அந்தளவுக்கு சொல்ல முடியல விநாயகரோட ஃபாஸ்ட்டாக எழுத ஆரம்பிச்சிட்டார் ஸோ அப்போ ஒரு ஒரு அக்ரிமெண்ட் வந்தாங்க என்ன அக்ரிமெண்ட் வந்தாங்க அப்படின்னா நான் எதெல்லாம் சொல்கிறனோ நீ முதல்ல புரிஞ்சிக்கிட்டு அது உண்மையாக இருந்தால் மட்டும்தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் சரி ஸோ வியாசருக்கு எங்கேயாவது வரணும் எச்சி முழுங்கணும் இருமுன்னா கூட என்ன ஒரு கஷ்டமான ஸ்லோகத்தை சொல்லிடுவாரு விநாயகர் உட்காந்து யோசிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த சமயத்துல போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து சோ அப்படி வந்து இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளார ஒரு போட்டி பரஸ்பரம் போட்டியோட போயிட்டு இருந்துச்சு ஏன் இந்த கதையை சொல்ல வந்தேன் ஏன் சொல்ல வர அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க விநாயகர் வந்து யாரு சிவனுடைய பார்வதியனுடைய பையன் அவர்களுடைய விஷயம் என்னது ஆஹ் அவர் அவர் என்ன என்ன பண்ண போறார் அவருடைய கண்டிஷன் என்னது யாரெல்லாம் வந்து சாரி இந்த மகாபாரத ஸ்லோகத்தை எழுதணும் அப்படின்னா இந்த மகாபாரத ஸ்லோகத்தை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அது உண்மையா இருந்தாதான் என்ன பண்ணுவார் அவர் எழுதுவார் சோ இந்த மகாபாரதத்துல தான் என்ன வருது பகவத்கீதை வருது இந்த மகாபாரதத்துல தான் விஷ்ணு சாசனம் வருது இந்த மகாபாரதத்துல தான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிற சொல்லப்பட்டிருக்கு ஒரு ஸ்லோகத்துல சொல்ற இந்த மகாபாரதம் என்ன சொல்ற அப்படின்னா வேதே ராமாயணே பாரதே ததா ஆதவ மத்தியேச்ச ஹரிஹி சர்வத்திர கீயதே இதுதான் சொல்றாங்க வேதே வேதங்களில் ராமாயணே ராமாயணத்தில் புராணே புராணங்களில் பாரதே இந்த மகாபாரத்தில் வேதங்கள் ராமாயணம் மகாபாரதம் புராணம் இது எல்லாத்திலுமே ஆதவ் ஆரம்பத்திலையும் மத்தியே மத்தியிலையும் அந்த இறுதிலையும் என்ன சொல்லப்பட்டிருக்கா ஹரிஹி சர்வத் கீதே ஹரியான பகவான் விஷ்ணுவை பற்றி தான் எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகம் சொல்லுது இது மகாபாரத ஸ்லோகம் தான் சோ இந்த ஸ்லோகத்தை என்ன பண்ணிருக்கணும் விநாயகர் கண்டிப்பா கேட்டிருக்கணும் அதை புரிஞ்சிருக்கணும் அது உண்மையா இருந்தாலும் என்ன பண்ணிருக்கணும் அவர் எழுதி இருக்கணும் இல்லையா அது உண்மையெல்லாம் எழுதியிருக்க மாட்டேன் நிறுத்தி இருப்பாரு என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஸோ அதே போல நம்ம பகவத்கீதை எங்கதான் வருது மகாபாரதத்துல தான் வருது சோ மகாபாரதத்துல வரக்கூடிய பகவத்கீதையும் கிருஷ்ணா சொல்றாரு நாகம் பிரகாஷ் சர்வசிய இல்லை வந்து மற்ற பரத்தரம் நானியத்து அகம் சர்வசிய பிரபவகா நான் தான் எல்லா தேவர்களோடையும் உயர்ந்த தேவன் எனக்கு மேலே யாரும் கிடையாது எனக்கு சாமாவும் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மகாபாரத்தில் கிருஷ்ணர் சொல்றார் பகவத்கீதையை சொல்றார் ஸோ இது விநாயகர் கேட்டிருப்பார் கேட்டு அது எப்படி நீங்கள் சொல்லலாம் எங்கள் அப்பா இருக்கார் இல்லை எங்கள் அப்பா சிவன் இருக்கார் அவர் பகவான் அவர் தான் எல்லாத்துக்கும் முழு முதல் கடவுள் அப்படின்னு அவர் சொல்லி அங்கே என்ன பண்ணிருக்கலாம் நிறுத்தி இருக்கலாம் ஆனால் அவர் நிறுத்தல காரணம் என்னது அவருக்கு நல்லா புரியும் முருகர் கடவுள் அப்படிங்கிறது கிருஷ்ணர் தான் நாராயணன் தான் அப்படிங்கிற ஒரு புரியும் அவங்களுக்கும் அங்க சண்டை கிடையாது அங்க வந்து யாரும் கூட போட்டுக்கிறார் தேவருடைய பெருசு நீதா பெருசு யாரும் சண்டை போட்டுக்கிறது கிடையாது சாஸ்திரத்தை ரொம்ப கிளியரா தான் இருக்கு கிருஷ்ணர் சிவனை வழிபடுறார் காரணம் என்னது அவர் உயர்ந்த பக்தர் சிவன் கிருஷ்ணர் வழிபடுறாரு ஏன்னா தன்னுடைய சுவாமி அவர் சோ பகவானுக்கும் பக்தி அங்கே போட்டி போராமல் கிடையாது நான் தான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்ற போட்டி கிடையாது உண்மையில பகவான் என்ன நினைக்கிறாரு என்னை விட உயர்ந்தவன் யாருன்னா என்னுடைய பக்தன் தான் நினைக்கிறாரு பகவான் எதாவது நினைக்கிறாரு ஸோ அப்படி இருக்கும் பொழுது அங்க எந்த போட்டியும் கிடையாது ஸோ ஏன் இந்த கதை சொல்லுவாங்க அப்படின்னா மகாபாரத எழுதும் பொழுது அந்த கண்டிஷன் தான் எழுதுறாங்க ஸோ விநாயகர் என்ன பண்றாரு அங்க கிளியர் சொல்லிட்டாரு விநாயகர் கிட்டே கிளியரா சொல்றாரு வியாசர் நீ மகாபாரதத்தை எழுதும் பொழுது புரிஞ்சுக்கிட்டு அது உண்மையாக இருந்தா மட்டும்தான் எழுதுன்னு சொல்லி சொல்லிட்டார் அங்க புரிஞ்சுக்கிட்டு தான் எழுதுறாரு ஸோ அதனால மகாபாரதம் மகாபாரதத்துக்கு யாரா சாட்சி சாட்சி மகாபாரதம் உண்மையா பொய்யா அப்படி நம்ம யார்கிட்ட போய் விநாயகர் தான் கேட்கணும் மகாபாரத சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க போய் விநாயகர் அவர் வர்றது உண்மையா இல்லையான்னு அதனால இப்படி என்ன பண்றாங்க இந்த மகாபாரத்தை எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்ல